பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். நான் தேவனை நோக்கி முறையிட்டு கொண்ட காரியமெல்லாம் ஜெயமாய் எப்பொழுது மாற்றப்படும், என்னுடைய தேவைகளெல்லாம் எப்பொழுது சந்திக்கப்படும், அதிகமாய் தேவ சமூகத்தில் காத்திருக்கிறேன், ஆண்டவருடைய வார்த்தையை பிடிக்கிறேன், அவரோடு கூட நடக்கிறேன், ஆனாலும் எனக்கு எந்த விதமான அதிசயமும் நடக்கவில்லையே, நான் என்ன செய்வேன் என்று பல கேள்விகளோடு தேவ சமூகத்தை நோக்கி பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அநேக ஜனங்கள் உண்டு. ஆண்டவர் அந்த குடும்பங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உங்களுக்கு அதிசயமான காரியங்களை செய்து தருவேன் என்று இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், எரேமியா 32ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, உம்மாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை. வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, உம்மாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை. ஆண்டவர் குடும்பங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உங்கள் குடும்பத்தில் அதிசயங்களை செய்து தருவேன் என்று ஆவியானவர் குடும்பங்களோடு கூட பேசிக்கொண்டிருக்கிறார். இன்றைக்கு என்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு அதிசயமும் நடக்கவில்லையே, என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு அதிசயமும் நடக்கவில்லையே, என் தொழிலில் எந்த ஒரு அதிசயமும் நடக்கவில்லையே, அதிகமாய் பிரயாசப்படுகிறோம், குடும்பமாய் ஆலயத்துக்குள் வருகிறோம், குடும்பமாய் எல்லா காரியத்திலும் ஈடுபடுகிறோம், ஆனாலும் என் வாழ்க்கையில் தோற்று போனது போல காணப்பட்டு கிடக்கிறதே, எப்பொழுது ஒரு அதிசயம் நடக்கும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உங்கள் குடும்பங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்லுகிறார், உன் குடும்பத்தில் அந்த அதிசயம் நடக்கும். நீ எந்த காரியத்துக்காக, எந்த நோக்கத்திற்காக நீ தேவ சமூகத்தில் வந்து முறையிட்டு கொண்டாயோ அதே காரியம், அதே நோக்கம் உன் வாழ்க்கையில் நிறைவேறப் போகிறது. அதை நான் நிறைவேற்றி தருவேன் என்று ஆவியானவர் குடும்பங்களை பார்த்து ஆண்டவர் பேசி கொண்டிருக்கிறார். இந்த உலகத்தையும் இந்த பூமியையும் ஆண்டவர் சிருஷ்டித்து நமக்கு முன்பாக வைத்திருக்கிறார். இதை ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொன்ன தெய்வம் இன்றைக்கு நம்மத்தியில் உலாவிக் கொண்டிருக்கிறார். நம்முடைய கண்களுக்கு முன்பாக அநேக காரியங்கள் நடந்து கொண்டிருக்கும் போது ஒரு சில ஜனங்களாய் கர்த்தரையே நாம் துதித்து கொண்டிருக்கும் போது ஆண்டவர் சொல்கிறார், உன் குடும்பத்தில் பெரிய காரியங்களை நான் செய்ய போகிறேன். காரணம் என்ன தெரியுமா? அநேகர் உலகத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கும் போது நீ தெய்வ சமூகத்தில் காத்திருக்கிறாய் அல்லவோ, உனக்குண்டான பலன் நிறைவாய் கிடைக்கும் என்று ஆவியானவர் குடும்பங்களை பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். எத்தனையோ இன்னல்கள், எத்தனையோ இடர்கள், எத்தனையோ பெருங்காற்றுகள், எத்தனையோ கொந்தளிப்புகள் உனக்கு விரோதமாய் எழும்பி வந்த போதிலும் கூட கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார் என்று நீ விசுவாசத்தோடு அந்த வனாந்தரங்களை எல்லாம் கடந்து வந்தாயல்லவோ, அந்த பெருங்காற்றையெல்லாம் கடந்து வந்தாயல்லவோ, நான் உன்னை நிலைநிறுத்தப் போகிறேன், உன் குடும்பத்தை நிலைநிறுத்தப் போகிறேன். உன் வாழ்க்கையில் காணக்கூடாதபடிக்கு சத்ருவானவன் தடைப்படுத்தி வைத்திருக்கக்கூடிய அநேக காரியங்களை நான் முறியடித்து விட்டு அத்தனை காரியங்களையும் உன் கண்கள் காண நான் நிறைவேற்றி தருவேன். உன் பிள்ளைகள் மேன்மையாய் இருப்பார்கள். உன் புருஷனாருடைய காரியத்தில் ஒரு ஜெயம் உண்டாக போகிறது. மதுபான பழக்கத்திலிருந்து விடுதலை கிடைக்கப் போகிறது. போதை வஸ்துக்களிலிருந்து ஒரு விடுதலை கிடைக்கப் போகிறது. உன் குடும்பம் மேன்மையாய் இருக்க போகிறது. பாவ வழிகளை தெரிவு செய்து கொண்டிருந்த குடும்பங்கள் எல்லாம் பரிசுத்தமாக்கப்பட்டு கர்த்தருடைய சமூகத்தை நோக்கி தேடி வரக்கூடிய நாட்கள் வந்தாயிற்று. ஆண்டவர் சொல்கிறார், நீ பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நான் உன் தேவன், திகையாதே, கலங்காதே, நான் உன்னை விருதாவாய் விட்டு போகிறதற்கல்ல, உன்னை நான் திடப்படுத்தி உன்னை பலப்படுத்தி உனக்கு தைரியம் தந்து உன்னோடு கூட இருந்து உன் காரியங்கள் அத்தனையும் செய்து முடித்து தருவதற்கு நான் இன்றைக்கும் ஜீவனுள்ள தகப்பனாய் உன் மத்தியில் உலாவிக் கொண்டிருக்கிறேன். எத்தனை பேர் ஆண்டவரே நீர் என் குடும்பத்தில் வாங்கப்பா, என் தொழிலில் வாங்கப்பா, என்னுடைய காரியத்தில் வாங்க ஆண்டவரே, நான் தோற்று போகக்கூடாது, கர்த்தர் என்னோடு இருப்பாரேயானால் நான் எல்லாவற்றையும் ஜெயம் எடுப்பதற்கு அது முடியுமே ஆண்டவரேன்னு சொல்லி எத்தனை பேர் வாஞ்சித்து கேட்டுக்கொள்கிறீர்களோ அத்தனை பேருக்கும் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் அந்த கிருபையை உனக்கு ஊற்றி தரப்போகிறேன், நான் அந்த அபிஷேகத்தை உனக்கு ஊற்றி தரப்போகிறேன், நான் அந்த வளமையை நான் உனக்கு ஊற்றி தரப்போகிறேன். உன்னுடைய நீரூற்று இனி வற்றி போவதில்லை, உன்னுடைய ஊற்று கண்கள் திறக்கப்பட போகிறது, ஜீவ நதி உன்னிடத்திலிருந்து புறப்பட போகிறது, பரிசுத்த ஆவியானவருடைய மகிமை உன்மேல் தங்கி தாபரிக்கும் என்று ஆவியானவர் குடும்பங்களை பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆவியானவர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உம்மாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை என்று அழகான ஒரு வாக்குத்தத்தத்தை தந்தீங்க ஆண்டவரே. எங்கள் குடும்பத்தில் அதிசயமான காரியங்களை செய்வதற்கு நீர் சித்தமுள்ள தகப்பனாய் இருக்கிறீர் ஆண்டவரே. என் குடும்பத்தில் எல்லா காரியத்தையும் நீர்தான்ப்பா நிறைவேற்றி தரணும். நீர் என் குடும்பத்தில் இருப்பீராக. என் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிறையிருப்புகள், கண்ணிகள், பொல்லாங்கனுடைய கிரியைகள் அத்தனையும் கர்த்தர் மாற்றி போடும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய தயவும் இரக்கமும் எங்கள் குடும்பத்தை சூழ்ந்திருக்கட்டும் ஆண்டவரே. உம்முடைய வல்லமை எங்கள் குடும்பத்தில் ஆளுகை செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தையும் கர்த்தர் பலப்படுத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். தீங்குக்கு துக்கப்படுத்தாதபடிக்கு கர்த்தர் இந்நாள் வரைக்கும் வழிநடத்தி வந்த தெய்வம் இனியும் நீர் அவர்களை வழிநடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்மையே நம்பி இருக்காங்கப்பா, உம்மையே நம்பி இருக்காங்க ஆண்டவரே. நீர் எல்லாவற்றையும் செய்து கொடுக்கக்கூடிய தகப்பனாய் இன்றைக்கும் எங்களோடு கூட இருக்கிற தெய்வமாய் நாங்கள் உம்மையே விசுவாசித்து காத்து கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்று சொன்ன பிரகாரம் ஆவியானவர் எல்லாவற்றையும் நேர்த்தியாய் எங்கள் குடும்பத்தில் செய்து தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இம்மட்டுமாய் வழி நடத்தின தகப்பன் இனியும் நீர் எங்களோடு கூட இருந்து வழி நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் பெரிய காரியங்களை செய்யுங்க ஆண்டவரே. இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தின் மேலேயும் பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகம் ஊற்றப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அந்தந்த குடும்பங்களில் அதிசயம் நடக்கட்டும் ஆண்டவரே. காரியங்கள் எல்லாம் வாய்க்க பண்ணட்டும் ஆண்டவரே. பொல்லாங்கன் இனி அந்த குடும்பத்தை தொடாதபடிக்கு கர்த்தர் வேலியடைத்து பாதுகாத்து கொள்ளும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் அப்படியே செய்து விட்டதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய நாமம் மகிமைப்பட்டு விட்டதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இம்மட்டுமாய் வழி நடத்தின தகப்பன் இனியும் நீர் அவர்களை வழி நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.